ஒரு பழைய வாடகை வீடு. ஒரு இளம் ஆண் அல்லது பெண் அந்த வீட்டுக்குள் குடிபெயர்கிறார். வீட்டில் இரண்டு அறைகள் மட்டும்தான் என்று சொல்கிறார் வீட்டு உரிமையாளர். ஆனால் இரவு நேரத்தில் மூன்றாவது கதவு சற்றே அசைந்து கொண்டிருப்பது அவர் கவனிக்கிறார். அந்த கதவின் மீது பழைய பூட்டு. அவர் திடுக்கிட்டு உரிமையாளரிடம் கேட்கிறார், இந்த கதவு எதற்கு? உரிமையாளர் குளிர்ச்சியாக சொல்கிறார், அது எப்போதுமே திறக்கக்கூடாது, மறந்து விடுங்கள். டோட். இரவு நேரம். வீட்டில் விளக்குகள் மங்குகின்றன. மெதுவாக அந்த மூன்றாவது கதவின் பக்கம் கால் சத்தம். அவர் நடுங்கிக் கொண்டு கதவை அணுகுகிறார். அப்போது கதவின் பிளவில் இருந்து ஒரு கருப்பு கண் அவரை பார்த்துக் கொள்கிறது. அவர் பயந்தாலும் அடுத்த நாள் அந்த கதவை திறக்க முடிவு செய்கிறார். பூட்டை உடைத்து கதவை திறக்கிறார். அதற்குள் கேமரா மெதுவாக அறைக்குள் செல்கிறது. உள்ளே சுவரில் கையொப்பமிட்ட இரத்த கைவிரல்கள், தரையில் பழைய புகைப்படங்கள், அதில் அவர் முகம் கூட இருக்கு. அவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருக்கும் போது கதவு தானாகவே மூடிக்கொள்கிறது. வெளியில் இருந்து யாரோ பூட்டி விடுகிறார்கள். இருள் நிறைந்த அந்த அறைக்குள் அவர் சிக்கிக் கொள்கிறார். அந்த சுவற்றில் உள்ள புகைப்படங்கள் மெதுவாக உயிர் பெற்று அழைக்கிறது.